உண்டாவதாக. Eternal Holy Spirit Ministries வழியாய் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறவங்களுக்கு உங்களை நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், உங்களை வரவேற்கிறோம், வரவேற்கிறோம். இந்த நாள் கர்த்தருடைய பரிசுத்த நாள். ஓய்வு நாள் என்பது ஆமென் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆமென் குறிக்கிறது. அல்லேலூயா. ஆமென். ஓய்வு நாளில்தான் தேவனாகிய கர்த்தர் அவர் மரித்தார். ஆமென். ஓய்வு நாளிலே தேவனாகிய கர்த்தர் அவர் உயிர்த்தார். அல்லேலூயா. எப்படி அவர் ஓய்வு நாள்ல மரித்தார், எப்படி அவர் உயிர்த்தார் என்று சொல்லி இதற்கு முன்பாக ஆமென் வீடியோல ஆமென் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் வந்து பாருங்கள். அல்லேலூயா. அதுக்கு மாறாக ஆமென் அதுக்கு எதிர்த்து விரோதமாய் பேசாதீர்கள் பற்றினது. அல்லேலூயா. மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் அறுபத்தி ரெண்டாவது வசனத்தின்படி அங்க வேத ஆதாரத்தோடு கூட சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். குளோரி. நாம் கிறிஸ்துவை விசுவாசிப்போம். மனத்தாழ்மையோடு கூட, அன்போடு கூட, ஆமென் ஒரு பொறுமையோடு கூட பார்த்து ஆமென் கண்டு கேட்டு விசுவாசிக்கும்படி வேத வசனத்தின்படி ஆமென்றும் ஆமேன் என்றும் விசுவாசித்து அதை ஏற்றுக்கொள்ள ஆமென் ஆத்துமாக்கு பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆமென். தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளாக நாம் பிரவேசிக்க தேவனாகிய கர்த்தர் நமக்கு தந்த வார்த்தைகள் ஓய்வு நாளை பரிசுத்தமாய் நினைப்பாயாக. ஆமென். நாம் இந்த நாளில் கூட நாம் பார்க்க போகிறோம். ஆபி பதினான்காம் தேதி, ஆபி பதினான்காம் தேதி ஆஹ் முதல் மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை. இந்த கிழமைகள் எல்லாம் கிறிஸ்தவங்களுக்கு கிடையாது. நம்ம என்ன செய்யறோம்? உலக உலகத்தின்படி திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இப்படிதான் நமக்கு தெரியும். இதுதான் கிழமைகள். அல்லேலூயா. வேதத்துல வருஷங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, மாதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். குளோரி. அதுல எல்லாமே தேவனாகிய கர்த்தர் நமக்கு நம்ம சொல்லுகிறோமே திங்கள், செவ்வாய், புதன், இதெல்லாம் இந்த கிழமைகளுக்கெல்லாம் வேதத்துல எப்படி தேவனாகிய கர்த்தர் நாட்களை அவர் சொல்லுகிறார் என்பது வேத வசனத்தின்படி ஆமென் நாம் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த வசனத்தின்படி இந்த கிழமைகள் நம்ம செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை அப்படிலாம் சொல்றோம் இல்லைங்களா? அல்லேலூயா. இந்த நாட்கள் எல்லாம் வேதத்திலே அந்த நாட்களுக்கு என்ன பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை வசனத்தின்படி மத்தவங்க எல்லாம் சொன்னாங்க திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை அப்படின்னா சொல்றோம். நாமளும் வெள்ளிக்கிழமை, ஆமா சனிக்கிழமையா ஓய்வு நாளா அழிச்சிட்டா அப்படின்லாம் நம்ம சொல்லி வாதாடி வாக்குவாதம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம இதை அழிச்சாரா ஒழிச்சாராங்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். வசனத்தின்படி பிரதான ஆசாரியன் வந்து பிலாத்துன்னு சொல்றான். மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் அறுபத்தி ரெண்டாவது வசனத்துல, ஆயத்த நாளுக்கு பின்னான மறுநாளிலே அந்த எத்தன் மூன்றாம் நாளிலே நான் உயிர் திரும்புவேன், உயிரோடு எழுந்திருப்பேன் சொன்னது எங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது அப்படின்னு நினைவு கூர்ந்து வந்து அடக்கம் பண்ணப்பட்ட இயேசு கிறிஸ்துனுடைய சரீரத்துக்கு கல்லறை பத்திரப்படுத்தும்படி பிலாத்துடத்துல வந்து ஆமென் குளோரி ஆமென் வந்து உத்தரவு கேட்கிறார்னா, ஆயத்த நாளுக்கு பின்னான மறுநாளிலே மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுவேன்னு சொன்னதுக்கு மரணத்தை கொண்டு வந்த பிரதான ஆசாரியன் அவருக்கு கல்லறைக்கு பத்த காவல் போட்டு முத்திரை போட்டானே. இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான சகோதரியே, இந்த நாளைக்கு சாப்பாடு என்ன, திங்கக்கிழமைக்கு என்ன, செவ்வாய்க்கிழமை என்ன, வியாழக்கிழமை சண்டேனா சர்ச்சுக்கு போகணும், ஐ மீன் சனிக்கிழமைனா ஓய்வு நாள், அதை அழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணி சத்தியத்தை அறியாமலே நம்ம பேசிக் கொண்டிருக்கிறோமே. கொஞ்சம் இந்த வார்த்தையை நிதானித்து பொறுமையோடு கூட தேவ அன்பில இருந்து நிறைந்து நீங்க கேட்பீர்களானால் நிச்சயமாகவே ஆவியானவர் ஆமென் அசைவாடுவார், நம் மத்தியிலே அவர் இறங்குவார். இது உண்மை, இது சத்தியம் என்பதை ஆமென் குமாரன் வெளிப்படுத்துவார். பார்க்கலாமா? யாத்திராகமம் பன்னெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல, இந்த மாதம் உங்களுக்கு பிரதானமான மாதம், இது உங்களுக்கு வருஷத்தின் முதலாம் மாதமாயிருப்பதாக. அல்லேலூயா. ஆமென். யாத்திராகமம் பதிமூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்துல, அது எந்த மாதம்? ஆபிப் மாதத்தின் இந்த நாளிலே புறப்பட்டீர்கள். யாத்திராகமம் பன்னெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், பத்தாம் தேதி ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள கடவீர்கள். ஆமென் குளோரி. பத்தாம் தேதி ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும். எங்க? வருஷத்தினுடைய முதல் மாதம் ஆபிப் மாதம். அல்லேலூயா என்று தெளிவாய் தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஆண்டவர் சொல்லுகிறார். மத்தேயு பன்னெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம், அதை இந்த மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் வைத்திருந்து இஸ்ரவேல் சபையின் ஒவ்வொரு கூட்டத்தாரும் சாயங்காலத்தில் அதை அடித்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. யாத்திராகமம் பன்னெண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல ஆமென் குளோரி, பஸ்கா என்றால் ஆடு அடிக்கப்படுதல். ஆமென் அல்லேலூயா. யாத்திராகமம் பதிமூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், ஆபிப் மாதம் வருஷத்தின் முதல் மாதம். யாத்திராகமம் பன்னெண்டு ஆறாவது வசனம் பதினான்காம் தேதி எந்த கிழமை? ஆமென். கிழமை வேணா மாறலாம், ஆனா டேட் மட்டும் மாறாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆமென் அடிக்கப்பட்ட மரித்த அந்த நாள் ஆபிப் மாதம் பதினான்காம் தேதி. இது யாராலும் மாற்றவே முடியாது. எழுதிய வசனத்தின்படி ஆமென் குளோரி பதினான்காம் தேதி ஆபிப் மாதம் அவர் அடிபட்டார், மரித்தார். அல்லேலூயா. ஆனால் கிழமை வேணா மாறலாம், ஆனால் அன்றைக்கு ஐ மீன் புதன்கிழமை பதினான்காம் தேதி மரித்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதே தேதியில புதிய ஏற்பாட்டிலையும் ஆமென் அதே அதே மாதம் அதே கிழமையில அவர் அடிக்கிறார். பழைய ஏற்பாட்டுல சொல்லப்பட்டிருக்க அதே வசனத்தின்படி ஆதாரமாய் அப்படியே சத்தியத்தின்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருபத்தி ஏழாவது அதிகாரம் அறுபத்தி ரெண்டாவது வசனத்தின்படி ஆமென் புதன்கிழமை ஆமென் குளோரி ஒன்பதாம் மணி வரையிலே இஸ்ரவேலுடைய நேரத்தின்படி அவர் மரித்தார். இந்திய நேரத்தின் மூன்று மணிக்கு அவர் மரித்தார் என்று, புதன்கிழமைக்கு மரித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பஸ்கா பண்டிகையின் ஆமென் பெரிய ஓய்வு நாளிலே வருகிற ஓய்வு நாளிலே ஆமென் கிழமை பதினான்காம் தேதி என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் முதலாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, வாரத்தின் முதலாம் நாள். ஆமென். வாரத்தின் முதலாம் நாள் என்ன? சண்டே. ஓரளவுக்கு நமக்கு தெரியும். அதாவது ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில், அங்கே வாரத்தின் முதலாம் நாள்னா சண்டே என்பது ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ஆமென், குளோரி. இது எப்படி இன்னொன்னு பார்க்கலாம். ஆதியாகமம் முதலாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொல்லி பிதாவாகிய தேவன் கட்டளையிடுகிறார். ஆதியாகமம் முதலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல தேவன் வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிட்டார். சாயங்காலமும் விடிய காலமும் ஆகி முதலாம் நாள் ஆயிற்று. நம்ம எப்படி திங்கட்கிழமை சொல்றோம், செவ்வாய்க்கிழமை சொல்றோம். அப்ப வேதத்தின்படி முதலாம் நாள். அல்லேலூயா, ஆமென். முதலாம் நாள், இரண்டாம் நாள் என்று மூன்றாம் நாள், இப்படிதான் இங்க நாட்களை கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கலாமே. ஆதியாகமம் முதலாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல ஆமென், குளோரி. நம்ம மண்டேன்னு சொல்றோம். இங்கே ஆண்டவர் என்ன சொல்றார்? தேவன் ஆகாய விரிவுக்கு வானம் என்று பெயரிட்டார். சாயங்காலமும் விடியற் காலமுமாகி இரண்டாம் நாள் ஆயிற்று. அல்லேலூயா. ஆதியாகமம் முதலாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல மூன்றாம் நாள். அல்லேலூயா. நம்ம என்ன சொல்றோம்? இங்க டியூஸ்டேன்னு சொல்றோம். சாயங்காலமும் விடிய காலமாகி மூன்றாம் நாள் ஆயிற்று. வேதத்தின்படி நாம் அறிந்து கொள்ள வேண்டியது ஒவ்வொரு சகோதரிகளுக்கும் ஆமென் இது கடமை. அல்லேலூயா. மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் அறுபத்தி ரெண்டாவது வசனத்தின்படி ஆயத்த நாளுக்கு பின்னான மறுநாள். அல்லேலூயா. அது எந்த நாளு? ஆமென், புதன்கிழமை. ஆமென், ஆமென். வியாழக்கிழமை என்ன சொல்லப்பட்டிருக்குது? ஆயத்த நாளைக்கு பின்னான நாள் வியாழக்கிழமை. ஆமென். மார்க் பதினாறாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்துல ஆயத்த நாள், அதாவது வெள்ளிக்கிழமை. ஓ ஓய்வு நாளுக்கு முந்தின நாள் ஆயத்த நாளாய் இருந்தபடினால் ஆமென் சாயங்காலமான போது அல்லேலூயா என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், யாத்திராகமம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறாவது வசனத்துல ஆமென் ஓய்வு நாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன். ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல தேவன் தாம் செய்த கிரியை ஏழாம் நாளிலே நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகள் எல்லாம் முடித்த பின்பு ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. யாத்திராகமம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல ஆறு நாளும் அதை சேர்ப்பீர்களாக. ஆமென். ஏழாம் நாள் ஓய்வு நாளா இருக்கிறது, அதிலே அது உண்டாய் அதிலே அதிலே உண்டாயிருக்கிறது. ஆமென். ஏழாம் நாள் ஓல ஓய்வு நாளா இருக்கிறது, அதிலே அது உண்டாகிறாது. மன்னாவை தேவனாகிய கர்த்தர் ஓய்வு நாளிலே ஆமென் மன்னா இருக்காது. அல்லேலூயா, குளோரி. அது ஓய்வு நாள்ல தேவனாகிய கர்த்தர் அவருடைய வார்த்தையை நம்ம தியானிக்கணும். ஓய்வு நாள்ல அவரோடு கூட ஓய்ந்திருந்து இஸ்ரவேல் ஜனம் ஆமென் அவருடைய வார்த்தைகளை தியானிக்கணும், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும், அல்லேலூயா, கானானை சுதந்தரிக்கணும் என்று சொல்லிதான் தேவனாகிய கர்த்தர் ஆமென் குளோரி அவருடைய வார்த்தை என்கிற மன்னாவை ஆமென் இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் நமக்கு அவர் கொடுத்திருக்கிறார். அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவனாகிய கர்த்தர் ஆறு நாளும் அதை சேர்ப்பீர்களாக, ஏழாம் நாள் ஓய்வு நாளாய் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. சனிக்கிழமை ஓய்வு நாள். ஆமென். மார்க் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், பின்பு அவர்களை நோக்கி மனுஷன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. ஆமென், குளோரி. மத்தேயு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், ஓய்வு நாள் மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்டது, ஆகையால் மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஆமீன் அறுபத்தி ரெண்டாவது வசனத்துல ஆயத்த நாளுக்கு பின்னான மறுநாளிலே பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் பிலாத்துவினிடத்தில் கூடி வந்து, ஆமீன், மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்துல ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் அந்தகாரம் உண்டாயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்துல ஒன்பதாம் மணி நேரத்திலே இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். ஹல்லேலூயா. மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனத்துல இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார். இயேசு எந்த வருஷம், எந்த நாள், எந்த மாதம் ஆமென் குளோரி அவர் மரித்தார்? ஆமென் குளோரி. கிழமையும் சொல்லப்பட்டிருக்கிற வசனத்தோடு கூட மாதத்தையும் வசனத்தோடு சொல்லியிருக்கிறோம். எந்த டேட்டையும் ஆமென் வசனத்தோடு கூட ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு நீங்க சொல்வீங்களா, இந்த தேதி, இந்த மாதம், ஆமென், இந்த கிழமையில ஆமென் குளோரி பஸ்கா பலியிடப்பட்டது, எனக்காக அவர் பலியானார் என்று சொல்லி ஆமென் குளோரி சொல்லுவீங்களா? ஹல்லேலூயா சொல்வீர்களா? தேவனாகிய கர்த்தர் அவர் எழுதின உண்மையாய் அவர் எழுதி கொடுத்த ஆமென் வசன ஆதாரத்தின்படி யாத்திராகமம் பன்னெண்டாவது அதிகாரம் ஆமென் நான்காவது வசனம் ஆபிப் மாதம் என்று எழுதி கொடுத்திருக்கிறாரு. யாத்திராகமம் பன்னெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல இந்த மாதம் பதினான்காம் தேதி என்று சொல்லி அவர் எழுதி கொடுத்திருக்கிறார். மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் அறுபத்தி இரண்டாவது வசனத்துல ஆயத்த நாளுக்கு பின்னான மறுநாளாகிய புதன்கிழமை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்தார். ஆபிப் மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை ஆமென் இயேசு கிறிஸ்து ஒன்பதாம் மணி வேளையிலே தன் ஜீவனை மகா சத்தமாய் கூப்பிட்டு விட்டார் என்று எழுதியிருக்கப்படி இஸ்ரவேலுடைய நேரத்தின்படி ஆமென் ஒன்பதாம் மணி நேரம் ஆமென் குளோரி இந்திய நேரத்தின்படி மூன்று மணிக்கு ஆமென் மீதி இருக்கிற அந்த மூன்று மணி நேரத்துல ஆமென் குளோரி சாயங்கால வேளை நெருங்க போகுது. ஆமென் புளிப்பில்லா அப்ப பண்டிகை கொண்டாடணும், பஸ்காவை ஆசரிக்கிறோம்னு சொல்லி தீட்டுப்படக்கூடாது என்பதற்காக பெரிய ஓய்வு நாளாகிய பெரிய ஓய்வு நாள் என்று சொல்லி அந்த நாளில் தேவனாகிய கர்த்தருடைய சரீரத்தை அடக்கம் பண்ணும்படி பிலாத்தினிடத்துல போய் ஆமென் குளோரி அவரை அடக்கம் பண்ண வேண்டும், ஆமென் தீட்டுப்படக்கூடாது என்பதற்காக ஆமென் நிச்சயமாய் உண்மையாய் பலியான ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை புறம்பே தள்ளிவிட்டு அவரை அடக்கம் பண்ணிவிட்டு ஆமென் அவசர அவசரமாக ஆமென் குளோரி ஆமென் குளோரி பஸ்காவை ஆடு அடிக்கப்பட்ட ஆட்டை ஆமென் குளோரி அதை அதை புசிக்கும்படி அனுசரிக்கும்படி புறப்பட்டு போனார்கள். அல்லேலூயா, ஆமென். பஸ்கா என்றால் ஆடு அடிக்கப்படுதல். எந்த நாள் என்று நீங்க சொல்வீங்களா? எந்த மாதம்னு சொல்வீங்களா? அல்லேலூயா, குளோரி. எந்த டேட்டுன்னு நீங்க சொல்வீங்களா? எந்த வேலைன்னு நீங்க சொல்வீங்களா? நேரமும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், மாதத்தையும் சொல்லியிருக்கிறார், தேதியும் சொல்லியிருக்கிறார். மத்தேயு இருபத்தி ஏழு அறுபத்தி ரெண்டாவது வசனத்தின்படி ஆயத்த நாளுக்கு பின்னான மறுநாளிலே புதன்கிழமை பதினான்காம் தேதி ஒன்பதாம் வேளையிலே அவர் எழுதியிருக்கிறபடி, அவர் சொன்னபடி, ஆமென், கர்த்தர் அவர் மரித்தார், அவர் மரித்தார், அவர் மரித்தார், அவர் மரித்தார். இது சத்தியம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.